Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாட்களில கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாட்களில ஆண்டவர் ஏன் மேய்ப்பர்களிடத்துல முதலாவது நற்செய்தியை சொன்னார் என்கிற தலைப்பின் அடிப்படையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். ஏன் ஆண்டவர் மேய்ப்பர்களிடத்துல நற்செய்தியை சொன்னார்? அவர் என்ன சொன்னார்? இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர், லூக்கா 2ஆம் அதிகாரத்தின் 11ஆம் வசனம், இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். 12வது வசனம், பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியில் கிடத்தி இருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். அடையாளத்தையும் சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, தேவ தூதர்களுடைய சேனைகள் வந்து கர்த்தரை துதித்து பாடுகிறது. அந்த 15வது வசனத்தின் கடைசியில பாருங்க, இந்த காரியத்தை அறிவிக்கப்பட்ட இந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் என்று அவர்கள் தீவிரமாய் வந்து மரியாளையும் பிள்ளையையும் கண்டார்கள் என்று வசனம் சொல்கிறது. ஏன் ஆண்டவர் மேய்ப்பர்களை சூஸ் பண்ணாரு? அதுக்கான காரணத்தை வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. என்னன்னா, நக்கோடு என்கிற ஒரு பிரபலமான ஒரு முதன்மை தரமான உயர்ந்த ரகமான செம்மறி ஆடுகள் அந்த பெத்லகேமில் மட்டும்தான் இருக்குமா. அந்த செம்மறி ஆடுகளுக்கு மட்டும் பிரசவ குழந்தையை பெற்றுக்கொள்ளவும் தெரியாதான். அந்த பிள்ளைங்க அந்த குழந்தைய அந்த குட்டியை பெற்றுக்கொண்டு அதை வந்து கிளீன் பண்ணவோ அந்த மற்ற காரியங்களோ அதுக்கு தெரியாதான். இந்த செம்மறி ஆடுகளுக்கு மட்டும் தெரியாது என்று வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செம்மறி ஆடுகள் குழந்தையை பெற்ற உடனே அந்த மேய்ப்பர்கள் எல்லாரும் என்ன சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது முதல் செம்மறி முதல் குட்டியா இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கிளீன் பண்ணி அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு துணியில சுத்தி அதை அங்க இருக்கிற ஆட்டு மேய்ப்பர்கள் எல்லாருமே செக் பண்ணுவாங்களாம். அதுல ஏதாவது ஓட்டை இருக்கா, அதாவது கண்ணு நல்லா தெரியுதா, கால் நல்லா கேக்குதா, கால் நல்லா இருக்கா, காது நல்லா கேக்குதா, இப்படி எல்லாத்தையும் ஃபுல்லா செக் பண்ணிட்டு அதை ஒரு துணியில சுத்தி ஒரு சுண்ணாம்பினால செய்யப்பட்ட ஒரு முன்னணை அதுல வந்து அந்த ஆட்டுக்குட்டியை வைப்பாங்களே, ஏன்னா அந்த வார்ம்த் அது அதுல இருக்குன்றதுக்காக அதுல கொஞ்ச நேரம் அந்த ஆடை வைப்பாங்களாம். இன்னொன்னு, அது முதல்ல ஆட்டுக்குட்டியா இருந்தால் அதுல பழுது எதுவுமே இல்லைன்னா ஆட்டு மேய்ப்பர்கள் எல்லாம் இணைந்து ஒரு பாடல்களை பாடுவார்களாம். அந்த பாடலை பாடும்போது பட்டணங்களிலே இருக்கிறவர்கள் அறிந்து கொள்வார்களா, ஏதோ ஒரு செம்மறி ஆடு, அதாவது உயர்தரமான ஒரு செம்மறி ஆடு பழுதில்லாமல் ஒரு குட்டியை அதை ஈன்று எடுத்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்வார்களாம் அந்த பட்டணத்தார். இப்போ நம்ம இந்த சூழ்நிலைக்கு வரலாம். இங்கே தேவ தூதர்கள் மெய்ப்பர்களை ஏன் செலக்ட் பண்ணாங்கன்னா, மெய்ப்பர்களிடத்துல அவர்கள் நற்செய்தியை சொல்கிறார்கள், மெய்ப்பர்களிடத்துல சொல்றாங்க நீங்க போய் பாருங்கன்னு சொல்றாங்க. அவங்களும் தீவிரமாய் வந்து பார்க்கிறார்கள். அங்கே எப்படி ஒரு செம்மறி ஆடை அவர்கள் சுற்றி வைத்திருப்பார்களோ அதே போல நீங்க குழந்தைய போத்துவாங்கன்னு பேரு. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லியிருக்கிறது, 16வது வசனத்துல தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியிலே கிடத்தி இருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள். முன்னணியிலே கிடத்தி இருக்கிற அந்த பிள்ளையை அவர்கள் கண்டார்கள். அந்த முன்னணியிலே கிடத்தி இருக்கும்போது அந்த பிள்ளை எப்படி இருந்ததா, துணிகளிலே சுற்றி அதை என்ன பண்ணாங்களா, முன்னணியிலே கிடத்தினார்கள் என்று 12வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஒரு குழந்தைய துணியில சுத்துறாங்கன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த செம்மறி ஆடை போலவே அவங்க துணியில சுத்துறாங்க, முன்னணியில வைக்கிறாங்க. வைத்துட்டு இது நம்மளுடைய பாவத்தை, நம்மளுடைய பாவங்களை சுமந்து இருக்கிற தேவாட்டுக்குட்டி என்ற ஒரு அச்சாரம், ஒரு சர்டிபிகேஷன் கொடுக்கறதுக்காக என்ன பண்றாங்க, தேவ தூதர்கள் மெய்ப்பர்களை சூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இது பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டி எதற்காக, உனக்காய் எனக்காய் மரிக்கிறதற்காக வந்த ஜீவ பலி. இந்த பலியில எப்பொழுதுமே ஒரு பலியை கொடுக்கும்போது அந்த ஆட்டிலே ஒரு பழுதொன்றும் இருக்கக்கூடாது. ஒரு குட்டி குறை கூட இருந்ததுன்னா அந்த ஆட்டை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ஆசாரியர்கள். இப்போ பழுதில்லாத ஆட்டுக்குட்டியை அவங்க சர்டிபிகேட் பண்ணணும்னா அதுக்கு மெய்ப்பர்கள் கண்டிப்பாக தேவை. இன்னைக்கு ஆண்டவர் ஏன் மெய்ப்பர்களை அழைத்தார் என்றால், அவர்கள் போய் இது நம்மளுடைய பாவங்களை சுமந்து இருக்கிற ஜீவாதார பலி, அது இந்த பலி இடத்துல ஒரு பழுதும் இல்லை, இந்த ஆட்டுக்குட்டியின் இடத்துல ஒரு பழுதும் இல்லை என்பதை அறிவிக்கிறதற்காக, ஊருக்கு அறிவித்து அந்த துதி பாடலை ஏறெடுக்கிறதற்காக மெய்ப்பர்களை தெரிந்து கொண்டார்கள் என்று வேத வல்லுநர்கள் சொல்றாங்க. மெய்ப்பர்கள் அவர்களுடைய வேலையை பார்த்துட்டாங்க. தீவிரமாய் வந்து அந்த காரியங்களை அவர்கள் பார்த்தார்கள். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தாரு. அவர் எப்படிப்பட்டவர்? அவர் சுத்தம் உள்ளவர், அவருக்குள்ள எந்த பழுதும் இல்லை, ஒருவரும் அவரை கை நீட்டி சொல்லிடக்கூடாது என்கிறதுல அவர் காரியமா இருந்து மெய்ப்பர்களை அழைத்து பழுதற்ற ஆட்டுக்குட்டி என்பதை அவர் என்ன பண்றாரு, இந்த உலகத்துக்கு பிரசித்தம் பண்ணினார். கரெக்டுங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மள கூட அவருடைய பிள்ளையாய், அவருடைய என்னது மகனாய் மகளாய் ஆண்டவர் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆண்டவர் ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு நீங்க இந்த உலகத்துல மரித்து கிறிஸ்துவுக்குள்ள உயிர்த்து உங்களுடைய ஜீவனை நீங்க ஜீவிதம் பண்ணுவீங்க என்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த காரியங்களை நம்ம இந்த உலகத்துல நம்மளை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்மளுடைய சாட்சி எப்படி இருக்கிறது? குழந்தை பிறந்த போது சாட்சியை மெய்ப்பர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். நம்ம கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவை உடையவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்கள், கிறிஸ்டியன்ஸ் சொல்லிட்டு மார்த்தட்டி சொல்லிக்கிறோம். நம்ம ஒரு சாட்சியின் வாழ்க்கையை நம்ம வாழ்றோமா?
கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. இன்னைக்கு எந்த காரியங்களில் நம்ம லேக்காக இருக்கிறோமோ ஆண்டவர் சொல்றாரு, இதுதான் சரியான நேரம். இந்த சரியான நேரத்தில் நம்மளை சரிப்படுத்திக் கொள்வோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் ஆண்டவரே என்னிலும் எந்தவித பழுதும் இருக்கக்கூடாது, உம்மை பிரதிபலிக்க பாத்திரவான்களா நாங்களும் எங்கள் குடும்பங்களும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்வார். அப்பொழுது தாங்க இந்த கிறிஸ்துமஸ் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, மேய்ப்பர்களை செலக்ட் பண்றதுக்கான ஒரு ரீசன் இருந்தது ஆண்டவரே. அப்பா, அதே போல எங்களை நீங்க இந்த உலகத்துல செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் இருக்குது. ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற குறைகளை நீர் நீக்கி போடுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குறைகளை உம்மிடத்துல அறிக்கை செய்து அதை விட்டு விட்டு திரும்பி பார்க்காதபடிக்கு ஆண்டவரே பரிசுத்தமுள்ளவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். கரைதிரையற்றவர்களாய் மாறிக்கொள்ளுகிற நாட்களுக்குள்ள ஆண்டவரே நாங்கள் இருக்கிறபடியால் ஆண்டவரே அதை உணர்ந்து நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆவியானவரே, நீரே எங்களோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களையும் அறியாமல் எங்களுடைய இருதயத்துல, சிந்தையில ஆண்டவரே, கைகளில கால்களில கரைகள் இருக்குமானால் தயவாய் அந்த கரைகளை உங்களுடைய ரத்தத்தினாலே கழுவி ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. பரிசுத்தமாக்குகிற, சாங்டிஃபை பண்ணுகிற ஒரு மாதமாய் இந்த மாதம் இருக்கட்டும் ஆண்டவரே. எங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க கழுவுங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு சாட்சிகளா நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.